செம்பருத்தி பூவை காமிச்சிட்டு தர்பூசணியை பற்றி பேச போகிறேன். ஆமாங்க, ஒரு வீடியோவில் பார்த்தேன், தர்பூசணி பழத்தில் வந்து உள்ள கலர் இன்ஜெக்ட் பண்ணுறாங்க, ஸ்வீட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதோ இன்ஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தேன். அது நம்பணுமோ அப்படின்னு மாதிரி எனக்கும் ஒரு குடும்ப தலைவியாக தோணுச்சு. இன்னொரு பக்கம் ஒரு வீடியோவை பார்த்தேன். ஒரு இயற்கை விவசாயி வந்து நீங்கள் அதை நம்புறீங்களா? கரெக்டு. அப்படி நம்புறீங்க அப்படின்னா ஒரு பழத்தை கட் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை துணியை வச்சு அந்த பழத்தை தொட்டு அந்த உள்ளே இருக்க அந்த சிகப்பு பகுதியை ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்துட்டு ஒரு பாத்திரத்தில் இருக்க தண்ணியில் அலசி பாருங்கள். அதில் இருக்காது, அது கரைஞ்சி போயிடும். அந்த கலர் கரைஞ்சி போயிடுச்சுன்னா அது நேச்சுரலான தர்பூசணி பழத்தோட கலர் தான். அப்படி இல்லை கரைஞ்சி அப்படி அலசியும் கரைஞ்சி போகாமல் அந்த துணியிலேயே அந்த சிகப்பு பகுதி சிகப்பாக இருக்குன்னா அது வந்து கெமிக்கல் ஏதோ இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இதை நீங்களே பகுத்து ஆராய்ஞ்சு பார்த்துக்கோங்க. அதை விட்டுட்டு தர்பூசணியே வாங்காமல் இருந்தோம் அப்படின்னா விவசாயிகளோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அது இல்லாமல் நம்ம வந்து பன்னாட்டு பொருட்களை வாங்கி பயன்படுத்துறதுக்கு தயாராகிடுவோம். அப்படி தயார்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் அந்த விவசாயியோட குமுறல் இருந்துச்சு. எனக்கு அதுவும் சரின்னு தோணுது. எதுவாக இருந்தாலும் மக்கள் இனிமேல் நம்மளே நம்ம அதை ரிசர்ச் பண்ணி சரியாக தப்பா, அந்த பதிவு சரியா என்ன அப்படிங்கிறதையும் ரிசர்ச் பண்ணுங்கள். எப்படி இருந்தாலும் நம்ம விவசாயிகள் விளைவிச்சு தர்ற பொருட்களை நம்ம வாங்கி பயன்படுத்தி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதனால் நம்ம தான் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். இது நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். என்கிட்ட தர்பூசணி பழத்தோட செடியோ ஏதோ இல்லை, பட் இது என்னோடய தோட்டத்து செடி, அதோட உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.